tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு டிஆர்பி தரப்புலேருந்து முக்கியமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு சட்டக்கல்லூரிகளில் சட்டத்துறையில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆள் சேர்ப்பு 2025ஆம் ஆண்டு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்களே. இதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுற நபர்கள் கீழே தெரிகிற டிஸ்பிளேவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக பை பண்ணிக்கலாம். இந்த மெட்டீரியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் ஃபுல்லுமே கவர் பண்ணி தான் கொடுத்துருப்போம். A to Z Tamil eligibility test முதற்கொண்டு அதிலேயே வந்துடும். ஸோ நீங்கள் இதை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ ஜஸ்ட்டு ஷோ பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். பார்த்துட்டு வாங்குற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கான ஒரு இதுதான். பொலிட்டிக்கல் சயின்ஸ் எப்படின்றது கொடுத்துருக்கோம். அதே போல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, அதாவது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்டில் பேப்பரில் உங்களுக்கு லா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில், அதாவது லா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் ப்ரீ லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருக்கும். ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த போஸ்டிங் பர்டிகுலராக இதில் வந்து 4 சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல்ஸ் அப்படின்றது A to Z syllabus cover பண்ணியே, அதாவது நீங்கள் இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸை எடுத்து பார்த்தீங்கனாலே ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன இருக்குன்னா பொலிட்டிக்கல் தியரி இருக்கும். அடுத்து பிரின்சிபல் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாமே சேம் இதே மாதிரி தான் எடுத்துருக்குறோம். உங்களோட சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் இருந்து தான் டாபிக்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும். சேம் இது எல்லாமே உங்களுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஸோ இதிலிருந்து மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின்ஸ் கரெக்ட் பண்ண முடியுமோ, சிலபஸை வந்து நம்மளால் கவர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கவர் பண்ணி நல்லா பர்ஃபெக்டாக 100% பர்ஃபெக்டாக கொடுக்குறோம். தேவைப்படுற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. Thank you.